அவருக்கு மட்டுமில்லை, மொத்த இந்திய அணிக்கு ஸ்கெட்ச் ரெடி பண்ணி இருக்கோம். பாபர் அசாம். ICCI உலகக்கோப்பை 2024 தொடர் வரும் ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் நடைபெறவுள்ளது. இந்த தொடரில் வழக்கம் போல இம்முறையும் india மற்றும் pakistan cricket அணிகள் மோதும் போட்டிக்காக ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கின்றனர். கடைசியாக 2023 ஆசிய மற்றும் உலகக்கோப்பையில் மோதிய போது pakistan ஐ தோற்கடித்த india 2 முறை வெற்றி கண்டது. அதைவிட ஆஸ்திரேலியாவில் கடைசியாக நடைபெற்ற 2022 T20 உலகக்கோப்பையில் விராட் கோலியின் மாஸ்டர் கிளாஸ் ஆட்டத்தால் pakistan ஐ வீழ்த்திய india வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றது. மெல்பர்ன் மைதானத்தில் நடைபெற்ற அப்போட்டியில் சேசிங் செய்த இந்திய அணிக்கு ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்ட முக்கிய வீரர்கள் சொற்ப ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். அதனால் கண்டிப்பாக india தோற்கும் என்று நினைத்த போது நங்கூரமாக விளையாடிய விராட் கோலி 82 ரன்கள் விளாசி அற்புதமான பினிஷிங் கொடுத்தார். அந்த வகையில் 2012, 2016 வருடங்களை தொடர்ந்து 2022 T20 உலகக்கோப்பையில் pakistan உக்கு எதிராக மூன்றாவது முறையாக விராட் கோலி ஆட்டநாயகன் விருதை வென்றார். எனவே உலகக்கோப்பைகளில் சச்சினுக்கு பின் விராட் கோலி pakistan உக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்து வருகிறார் என்றே சொல்லலாம். இந்த நிலையில் 2024 T20 உலகக்கோப்பையில் விராட் கோலியை மட்டுமின்றி மொத்த இந்திய அணியை வீழ்த்துவதற்கு திட்டம் வகுத்து வருவதாக pakistan அணியின் கேப்டன் பாபர் அசாம் தெரிவித்துள்ளார். மேலும் india வென்ற 2011 உலகக்கோப்பையின் பயிற்சியாளர் இம்முறை தங்கள் பக்கம் இருப்பதை பலமாக கருதுவதாக தெரிவிக்கும் அவர் இது பற்றி பேசியது என்னவென்றால், ஒரு அணியாக நீங்கள் எப்பொழுதும் பல்வேறு அணிகளுக்கு அவர்களுடைய பலத்தை வைத்து திட்டம் வகுப்பீர்கள். நாங்கள் எப்போதும் ஒரு வீரருக்கு எதிராக மட்டும் திட்டத்தை வகுப்பதில்லை. எதிரணியின் 11 வீரர்களுக்கும் திட்டங்களை தீட்டுவோம். இம்முறை நியூயார்க்கில் சூழ்நிலைகள் எப்படி இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியாது. எனவே அதை பார்த்துவிட்டு நாங்கள் திட்டங்களை வகுப்போம். விராட் கோலி சிறந்த வீரர்களில் ஒருவர். எனவே அவருக்கு எதிராகவும் திட்டத்தை உருவாக்குவோம். pakistan வாரியம் கொடுத்த வேலையில் ஏற்கனவே கேரி கிறிஸ்டன் வேலை செய்ய துவங்கியுள்ளார். விரைவில் அவர் எங்கள் அணியுடன் இணைந்து வேலை செய்ய உள்ளார் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து ஜூன் 9ஆம் தேதி வரலாற்றில் முதல் முறையாக அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் india pakistan மோத உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எப்பா, இவ்வளவு லட்சமா? india வை போன்ற எதிரணிகளை தோற்கடிக்க இப்போதே பரிசுத் தொகையை அறிவித்த pakistan. வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் 2024 T20 உலகக்கோப்பை வரும் ஜூன் மாதம் கோலாகலமாக நடைபெறவுள்ளது.
இதில் உலகக்கோப்பையை வெல்வதற்காக அனைத்து நாடுகளும் தங்களுடைய 15 பேர் கொண்ட அணியை வெளியிட்டுள்ளனர். அந்த வகையில் 2009 சாம்பியனான pakistan இம்முறை பாபர் அசாம் தலைமையில் மீண்டும் கோப்பையை வெல்வதற்காக களமிறங்க உள்ளது. கடைசியாக 2022 T20 உலகக்கோப்பையில் அவருடைய தலைமையில் கொஞ்சம் அதிர்ஷ்டத்துடன் அசத்திய pakistan ஃபைனல் வரை சென்று இங்கிலாந்திடம் தோற்றது. ஆனால் அதன்பின் 2023 ஆசிய மற்றும் உலகக்கோப்பையில் பாபர் அசாம் தலைமையில் சுமாராக விளையாடிய pakistan பரம எதிரி இந்தியாவிடம் தோல்வியை சந்தித்து நாக் அவுட் சுற்றுக்கு கூட தகுதி பெறாமல் வெளியேறியது. அந்த தோல்விகளுக்கு பொறுப்பேற்ற பாபர் அசாம் தன்னுடைய அனைத்து கேப்டன்ஷிப் பதவிகளையும் ராஜினாமா செய்தார். அதனைத் தொடர்ந்து புதிய கேப்டனாக நியமிக்கப்பட்ட ஷாஹீன் அப்ரிடி தலைமையில் நியூசிலாந்து மண்ணில் 4-1 என்கின்ற கணக்கில் pakistan தோற்றது. அதனால் ஒரு தொடருடன் அவரை உடனடியாக கழற்றிவிட்ட pakistan வாரியம் பாபர் அசாமை மீண்டும் புதிய கேப்டனாக அறிவித்தது. ஆனால் அவரது தலைமையில் சமீபத்தில் சொந்த மண்ணில் இளம் நியூசிலாந்து அணியிடம் திணறலாக செயல்பட்ட pakistan 2-2 என்கின்ற கணக்கில் போராடி கோப்பையை பகிர்ந்து கொண்டது. அந்த சூழ்நிலையில் 2024 T20 உலகக்கோப்பையை வெல்வதற்காக கேரி கிறிஸ்டனை தங்களுடைய புதிய பயிற்சியாளராக pakistan வாரியம் சமீபத்தில் அறிவித்தது. 2011 உலகக்கோப்பையை india வெல்வதற்கு முக்கிய பங்காற்றிய அவரை pakistan வாரியம் பயிற்சியாளராக அறிவித்தது அந்த நாட்டு ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் 2024 T20 உலகக்கோப்பையை வெல்லும் பட்சத்தில் ஒவ்வொரு pakistan வீரருக்கும் தலா $1 லட்சம் பரிசாக வழங்கப்படும் என்று அந்த நாட்டு வாரியம் தற்பொழுது அறிவித்துள்ளது. பொதுவாக சாம்பியன் பட்டம் வென்ற பின்பே இப்படி பரிசுகள் அறிவிக்கப்படுவது வழக்கமாகும். ஆனால் india போன்ற எதிரணிகளை வீழ்த்தி கோப்பையை வெல்வதற்காக தங்கள் வீரர்களுக்கு இப்பொழுதே உத்வேகத்தை கொடுக்கும் நோக்கத்தில் pakistan வாரியம் இந்த அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி உலக கோப்பையை வென்றால் pakistan cricket வீரர்கள் இந்திய ரூபாயில் சுமார் 83 லட்சம் பரிசு தொகையாக வெல்வார்கள். கடந்த உலக கோப்பையில் சம்பளம் கொடுக்கவில்லை என்று தங்கள் நாட்டு வாரியத்தையே விமர்சித்த pakistan வீரர்களுக்கு இந்த அறிவிப்பு உத்வேகத்தை கொடுக்கும் என்றால் மிகையாகாது.